வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் இருக்கார்ல, அவர் சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸுடைய டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டினை ஷேர் பண்ணியிருக்காரு வினோஜ் பி செல்வம். அது என்ன கேள்வி தெரியுமா? தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மினிஸ்டர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. நாலு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. உதயநிதி ஸ்டாலின் தான் இந்த கேள்விக்கான ஆன்சர். ஆனால் இந்த கேள்வியெல்லாம் வந்து கேட்கணுமா? டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு மோட்டார் வாகன சட்டங்கள் என்ன சொல்லுது, டிராஃபிக் ரூல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டால் பரவாயில்ல. ஆனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வினோஜ் பி செல்வம் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த கொஸ்டினை வந்து ஷேர் பண்ணி பாஜக திமுக கவர்மெண்ட்டை மடக்கி கேள்விகள் எழுப்புறாங்க. இப்படிதான் சமீபத்தில் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. அந்த தேர்வுலையும் திமுக அரசாங்கத்திற்கு புகழ் பாடக்கூடிய வகையில் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. இப்போ டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களுக்கான தேர்வுலையும் உங்களுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கருணாநிதி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்துகிற மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திரை உலகத்திற்கான நேஷனல் அவார்ட்ஸ் இருக்குல்ல, அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழில் பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் படத்துக்கு மூன்று நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. சிறந்த துணை நடிகருக்கான விருது எம் எஸ் பாஸ்கருக்கு. விருதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கலைஞர் அவர், பெர்ஃபார்மர் எம் எஸ் பாஸ்கர், அவருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கு. ஜி வி பிரகாஷுக்கு சிறந்த மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறதுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சிறந்த நடிகருக்கான விருது ஷாருக் கானுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எந்த படத்துக்குன்னா ஜவான் படத்துக்கு. ஷாருக் கான் இதற்கு முன்பாகலாம் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. ரப்னே பனாதி ஜோடி அப்படிங்கிற படத்துல எல்லாம் அப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அது மாதிரியான படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு கொடுத்திருந்தா பரவாயில்ல. ஜவான் படத்துல என்னத்தை பெருசா நடிச்சாரு, எதுக்கு இந்த அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? ஆடு ஜீவிதம் அப்படிங்கிற படத்துக்கு ஏன் நேஷனல் அவார்டு வழங்கல? அதுல பிருத்திவிராஜ் எப்படி நடிச்சிருப்பாரு, உடல் எடையெல்லாம் குறைச்சு அவ்வளவு மெனக்கெட்டிருப்பாரு. மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸுக்கு வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே ஏமாத்திடுவாங்க. அங்கே ஆட்டு தொழுவத்துக்குள்ளே கட்டி அடைச்சிருவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆடுகளை மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதுலேருந்து எப்படி மீண்டு வராரு அப்படிங்கிறதா அந்த ஆடு ஜீவிதம் படத்துக்கான ஸ்டோரி. அப்படி நடிச்சிருப்பாரு. ஏன் அவருக்கு நேஷனல் அவார்டு வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. வைரமுத்து, திரை உலகத்தை சேர்ந்த வைரமுத்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் இதனுடைய உண்மை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான படங்களுக்கு இப்போ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. பார்க்கிங்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த படம். ஆனால் ஆடு ஜீவிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளிவந்த படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ரிலீஸ் ஆனிச்சு ஆடு ஜீவிதம். இதற்கு அடுத்த வருஷம் தான் விருதுகள் அறிவிக்கப்படும். அடுத்த வருஷம் அறிவிக்கப்படக்கூடிய நேஷனல் அவார்ட்ஸில் தான் ஆடு ஜீவிதம் படம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இந்த ஒரு பேசிக்கான விஷயம் தெரியாமல் வைரமுத்து சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாரு, இதை வச்சு ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணலாம் நினச்சிருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்துவை மடக்கிறாங்க நிறைய பேர், குறிப்பாக பாஜகவினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன படத்துக்கு தான் இப்போ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன படத்துக்கு அடுத்த வருஷம் தான் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற இந்த பேசிக் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ட்விட்டரில் திமுகவுடைய ஆதரவாளர்கள் மற்றும் காங்கிரஸை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு கேள்வியை ஷேர் பண்ணுறாங்க. மோடியுடைய ரெண்டு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு படம் பார்த்தீங்கன்னா அவர் குஜராத்துடைய முதல்வராக இருந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம், இப்போ பிரதமராக இருக்கும்போது எடுக்க எடுத்த புகைப்படம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி what did he eat அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது குஜராத்துடைய சிஎம்மாக இருக்கும்போது மோடி அவர்கள் கலர் கம்மியா அப்படி இருக்காரு, இப்போ இப்படி பாலிஷ் ஆயிட்டாரு, என்ன சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் பண்றதுக்காக ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கேள்வியை திமுகவினர் மற்றும் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் ஷேர் பண்றாங்க. இதுக்கு பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுத்தாங்க? மோடி என்ன தெரியுமா சாப்பிட்டாரு, காங்கிரஸை சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. ஆமா, காங்கிரஸுடைய கெரியரையே க்ளோஸ் பண்ணிட்டாரு. லாஸ்ட் லெவன் இயர்ஸ் மோடி பிரதமராக அவர் சார்ஜ் எடுத்துக்கிட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் காங்கிரஸ் பெருசா எந்த தேர்தலையும் அவங்களால வந்து ஜொலிக்க முடியல. எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் திக்கி திணறி முணங்கி கொஞ்சம் ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல டிசாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ். ஸோ காங்கிரஸை தான் மோடி வந்து சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மல்லை சத்யா இருக்காரு பார்த்தீங்களா? மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மதிமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் தான் மல்லை சத்யா. சமீபத்தில் வைகோ மல்லை சத்யாவை துரோகி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எப்படி என்னை துரோகின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லை சத்யா இன்னைக்கு உண்ணாவிரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இன்னைக்கு உண்ணாவிரதத்தை தொடங்கியிருக்காரு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, போன வாரம் தான் வைகோ வந்து சென்டர் கவர்மெண்ட் பாஜக ஆட்சியில நாட்டில் ஜனநாயகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மதிமுகவில் ஃபர்ஸ்ட் ஜனநாயகத்தை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்தை வந்து தொடங்கியிருக்காரு. இது வைகோக்கு பெருத்த சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.